நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் விவசாய நிலம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பல இடத்துல தேடி விவசாய நிலம் உங்களுக்கு கிடைக்கலையா? கவலை வேண்டாம். நம்ம உணவுக்காடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம தொடர்ந்து குறைந்த விலையில் நிலம் வந்து பதிவிட இருக்கிறோம். நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் நிலம் பார்வையிட முடியும். இன்றைக்கி வந்து ஒரு 22 ஏக்கர் வந்து பார்க்க போகிறோம். 22 ஏக்கர், 22 ஏக்கர், 3 கிணறு, 3 ஃப்ரீ EB service. இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பக்கத்தில் இருக்குது. ஆமாங்க, இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பக்கத்தில் 22 ஏக்கர், 7 ஏக்கர் நஞ்சை, 15 ஏக்கர் புஞ்சை வருது. நல்லா அருமையான செம்மண், செம்மண்ணும் களிமண்ணும் கலந்து வரும். அந்த 7 ஏக்கரில் வந்து களிமண் மாதிரி வரும். மற்ற இடத்துல நல்லாமே செம்மண் தான். நல்லா அருமையான இடம், தார் ரோடு டச்சு. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா 15,000, ஒரு ஏக்கர் 15 லட்சம். இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா இன்னும் கூட விலை குறையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கான்னு தெரியல, பேசி பார்க்கலாம். இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக உங்களுக்கு ஓனரை காமிக்கிறோம். நேரடியாக பார்த்துட்டு நீங்கள் விலையை பற்றி பேசிக்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. நீங்கள் பல இடத்துல இடம் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் என்ன ரேட்டு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நிலம் நிறைய பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். இந்த இடம் ரொம்ப கம்மி ரேட்டுங்க. தார் ரோடு டச்சில் ஒரு 15 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இது கிடச்சிருக்கு, நம்ம உணவுக்காடு சேனல் மூலிமா கிடச்சிருக்கு. பாருங்கள், இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல இடமா இருக்கும். இதில் புஞ்சியும் இருக்கும். அதில் வந்து நீங்கள் மாட்டுக்கொட்டாய் ஆட்டுக்கொட்டாயை எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் மீதி உள்ள இடத்துல விவசாயம் பண்ணிக்கலாம். நஞ்சை வர இடத்துல கரும்பு, நெல், வாழை, மஞ்சள் அதுமாரி போட்டுக்கலாம். மற்ற இடத்துல நீங்கள் காய்கறி, பழ வகை மரம், பூக்கள், காய்கறிகள் எல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். நல்லா அருமையான இடங்க. 3 சர்வீஸ். அந்த இது EB post கடைசி தெரியுங்களா, அங்கே ஒரு சர்வீஸு, இதுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா கிணறு, இந்த கிணறு இது ஒன்று. மொத்தம் 3 சர்வீஸு, 3 கிணறு. இந்த தார் ரோடு டச்சு, இதுலேருந்து லேண்டு தான். சரிங்களா? ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 அடி வரும். அந்த லைனாக மரம் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் ஸ்டார்ட் ஆகி இந்த ரைட் சைடில் மரம் தெரியுதுங்க. பைக் நிற்க நான் காமிக்கிறேன். அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வரும். சரிங்களா? அந்த தண்ணியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மழை தண்ணி கிடையாதுங்க. இது வந்து நெல் பயிர் விதைக்கிறதுக்காக உழவு ஓட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி ஊற்றி உழவு ஓட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இடங்க, ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்குது. நீங்கள் நிறைய நிறைய இடத்துல இடம் பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கம்மி ரேட்னு. இந்த கம்மி பட்ஜெட்டு தார் ரோடு பக்கத்தில் கம்மி பட்ஜெட்டில் கிடைக்கிறதுனா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். யாருக்கு இந்த இடம் கொடுப்பனை இருக்கோ பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாக சேர்ந்து ஒரு 4 பேர் இல்லை 3 பேர் சேர்ந்து வாங்கினா கூட அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். லீகல் வைஸ் செக் பண்ணிக்கிங்க. நீங்களே செக் பண்ணிவிட்டு ஓகேன்னா நம்ம இடத்த வாங்கிக்கலாம். அதேமாதிரி இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஐடியாவும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்களே கூட தாராளமாக பண்ணலாம். மிஸ் பண்ணாதீங்க, அருமையான இடம். அது இந்த ஒரு வாரத்துலேயே, ஒரு வாரம் இல்லை மேக்ஸிமம் 2 வாரம் தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு கால் பண்ணுவாங்க. இந்த இடம் போட்டவுடனே கண்டிப்பாக விற்றுருங்க. யாருக்கு கொடுப்பனை இருக்குன்னு தெரியல, வந்து பாருங்கள், இடத்த பாருங்கள். வந்து பார்த்துட்டு இது கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.